ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாநிலத்தின் பிளன்ஸ் கிராமத்தில் பிறந்த ஜேம்ஸ் ஏர்ல் கார்ட்டர் நண்பர்களிடையே ஜிம்மி எனும் செல்ல பெயரால் அழைக்கப்பட்டார். ஜிம்மி கார்ட்டரின் சிறுபராயம் தந்தையின் மரமுந்திரிகை பண்ணையை சுற்றியே காணப்பட்டது. மின்சார வசதிகள் கூட இல்லாத பிளென்ஸ் பகுதி நாட்டின் எதிர்கால தலைவரை தாமே உருவாக்கப் போவதை அன்று நினைத்தும் பார்த்திருக்காது. சிறுவயது முதல் பாடசாலை கல்வியில் மிகுந்த கவனம் செலுத்திய ஜிம்மி கார்ட்டர் பின்னர் மேரிலாண்டில் கடற்படை அகாடமியில் பயிற்சிகளையும் பெற்றார். தனது கல்வி நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜிம்மி கார்ட்டர் அமெரிக்க கடற்படையில் இணைந்தார். கார்ட்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் தனது காதலி ரோசலின் ஸ்மித்தை திருமணம் செய்து எழுபத்தேழு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்ததுடன் கடந்த வருடம் நவம்பர் மாதம் தனது தொன்னூற்றி ஆறாவது வயதில் ரோசலின் ஸ்மித் காலமானார். ஜனநாயக கட்சியில் ஜிம்மி கார்ட்டர் உறுப்புரிமை பெற்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கு வளர்ச்சி கண்டதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்தார். மனித உரிமைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியமைக்காகவும் உலகளாவிய ரீதியில் நிலவிய யுத்த சூழ்நிலைகளை சமாளிக்க முயற்சிகளை மேற்கொண்டமைக்காகவும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அவருக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு வழங்கப்பட்டது. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு கேம்ப் டேவிட் சமாதான உடன்படிக்கையின் இடைத்தரகராக இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று சமாதான உடன்படிக்கைக்கு வழிவகுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் நானூற்று நாற்பத்தி நான்கு நாட்களாக பிணை கைதிகளாக டெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் இருந்த ஐம்பத்தி இரண்டு ஊழியர்களை விடுவிக்க அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர் ஜனாதிபதியாக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக அவர் பிரசாரம் செய்து கொண்டிருந்த போது பணைய கைதிகளுக்கான அமெரிக்க மீட்புப் பணி ஏப்ரல் மாதம் தோல்வியடைந்தது. எட்டு அமெரிக்கர்கள் உயிரிழந்தனர். இது ஒரு திருப்பு முனையாக அமைந்ததுடன் ரேகனுடனான ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் ரொனால்ட் ரீகன் பதவியேற்ற சில நிமிடங்களில் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு பதவியிலிருந்து நீங்கிய ஜனாதிபதி கார்ட்டர் மீண்டும் ஜோர்ஜியாவில் மரமுந்திரிகை பண்ணைக்கே சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் கார்ட்டர் அறக்கட்டளை மையத்தை நிறுவினார். இது அவரது சர்வதேச சமாதானம், ஜனநாயகம், பொது சுகாதாரம் மற்றும் மனித உரிமைகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. வாழ்வின் இறுதிப் பகுதியில் புற்றுநோயால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சமூக சேவைகளில் அவரது பங்கு அளப்பரியது. முன்னாள் ஜனாதிபதியின் மறைவு தொடர்பில் இரங்கல் தெரிவித்துள்ள தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் கொள்கைகளை பின்பற்றும் மரியாதையும் நட்பண்புகளும் நிறைந்த மனிதர் கார்ட்டர் என கூறியுள்ளார். ஜிம்மி கார்ட்டருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வாஷிங்டனில் அரச மரியாதையுடன் இறுதிக் கிரியைகளை நடத்தவுள்ளதாகவும் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகைக்கு சென்ற மரமுந்திரிகை விவசாயி என அனைவராலும் அறியப்பட்ட ஜிம்மி கார்ட்டரின் புகழ் அமெரிக்க வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
From the bottom of my heart, I want to express to you the gratitude I feel. Thank you, fellow citizens, and farewell.